அண்ணா வணக்கங்க.
வணக்கம் பொன்னுசாமி, உங்களுக்கும் உங்கள் தோட்டம் நேயர்களுக்கும் வணக்கங்கள்.
நன்றி.
அதாவது போன வீடியோலலாம் பார்த்தீங்கன்னா ஆட்டோட்டத்தை பற்றி பார்த்தோம். அடுத்தது நிறைய பார்த்தீங்கன்னா இந்த கெமிக்கல் ஃபெர்டிலைசர் இருக்கு இல்லைங்களா, அது கூடவும் குறைவாக எப்படி பயன்படுத்துறது அப்படின்னு OWDC வச்சே பார்த்தீங்கன்னா அந்த செலவை ரொம்ப ரொம்ப குறைக்கலாம்.
ஆமாம், சரி.
இது வந்து நீங்கள் கெமிக்கல் விவசாயிகளுக்கானது. ஆர்கானிக் ஃபார்மர் வந்து இதை ஸ்கிப் பண்ணிடலாம், புரியுதுங்களா? அதாவது நீங்கள் இப்போ உதாரணத்துக்கு நம்ம இது தர்பூசணி இருக்குது இல்லையா, தர்பூசணி எடுத்துட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு மாதம் ரொம்ப ரொம்ப ஃபெர்டிலைசர் அதிகமாக கொடுப்பாங்க, லிக்விட் ஃபெர்டிலைசர். அது மிக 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 பெரிய செலவாக உங்களுக்கு வைக்குது. அந்த மாதிரி இருக்கிறத செலவை எப்படி பாதியாக குறைக்கிறது அப்படின்னா, நீங்கள் யூஸ் பண்ணுற ஃபெர்டிலைசரை பாதிக்கும் கீழே நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா OWDCயில் நல்லா கரைச்சி விட்ருங்க. முந்தின நாளே கரைச்சி விட்டுட்டு அடுத்த நாள் கொடுக்குறப்ப நீங்கள் வந்து ஒரு 2 கிலோ கொடுக்குற எஃபெக்ட்டு 1 கிலோலேயே கிடைக்கும், சரிங்களா? UREA கொடுக்குறதா இருந்தாலும் சரி, MOP, DAP எது கொடுக்கணுன்னாலும் சரி, நீங்கள் இப்படி மிக்ஸ் பண்ணிக்கங்க, சரிங்களா? சப்போஸ் கரையிற மாதிரி, நான் சொல்ல வரதெல்லாம் கரையிற மாதிரி இருக்கிறது. கரையாறதாக இருந்தாலும் பரவாயில்ல. நீங்கள் இதில் சப்போஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாணம் ரெடி பண்ணுறீங்க இல்லையா, அதாவது சாண குப்பை வந்து மக்க வைக்கிறீங்க இல்லையா, அதில் வந்து இதவே தூவி விட்டுறலாம்.
ஆமாம்,
எது யூரியாவாகட்டும்,
DAP.
DAP ஆகட்டும், இந்த பொட்டாஸ் ஆகட்டும், இதை வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே கலக்கிக்கலாம். கெமிக்கல் ஃபெர்டிலைசர் வந்து ஆர்கானிக் மனியூர் எப்படி ரெடி, அதாவது சாண குப்பையை மக்க வைக்கிறப்போ கெமிக்கல் ஃபெர்டிலைசராக இருந்தால் நீங்கள் இதெல்லாம் கலந்துக்கலாம். ரொம்ப குறைவான அளவில் கலந்தால் போதும். ஒவ்வொன்றுலேயும் ஒரு 10லேருந்து 15 கிலோ அளவுக்கு கலக்கி விட்டிங்கனாலே அது ஒரு 40 நாள் மக்க வரப்போ இது நல்லா என்ரிச் ஆகிக்கும், சரிங்களா? இது வந்து நான் கெமிக்கல் போட்டே ஆகணும்னு ஒரு சில பேர் அது போட்டால் தான் அப்படி ஒரு நம்பிக்கை வச்சுருக்கிறாங்க. அவங்க நீங்கள் இந்த மாதிரி உங்களோட ஃபெர்டிலைசர் செலவை ரொம்ப ரொம்ப குறைச்சிக்கணும், சரிங்களா? அடுத்தது அதாவது எது எது எந்தெந்த ஸ்டேஜ் விடணுமோ அந்தந்த ஸ்டேஜுக்கு அந்த அந்த கரையக்கூடிய மாதிரி இருக்கிறது ஃபெர்டிலைசர் அதை ரெகுலராக OWDCயில் மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லாங் டைம் கிராப்புக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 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 4-5 கிலோ நார்மல் UREA கரையுங்கிறப்ப பார்த்தீங்கன்னா அது 4-5 கிலோ போதும். போட்டு நல்லா OWDCயை கரைச்சி விட்ருங்க. அந்த தர்பூசணிக்கு தான் பார்த்தீங்கன்னா வாட்டர் சொல்யூபிள் உரமெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு ஒருக்கா, சரி 2 நாள் 3 நாளைக்கு ஒருக்கா கொடுப்பாங்க. அது எவ்வளோ போடுறாங்களோ அதில் பாதி அளவு. பட் நார்மல் வந்து வாரத்துக்கு ஒருக்காவோ மாதத்துக்கு ஒருக்காவோ கொடுக்குறோம், அவங்க அளவை வந்து ஒரு 5லேருந்து 10 கிலோக்குள்ளே இருந்தாலே போதும். புரியுதுங்களா? இதனால் ஒரு மிகப்பெரிய சௌகரியம் என்னென்னா, இந்த மண்ணை கொடுக்குறப்போ அதை வந்து பிளான்ட் எடுத்துக்கிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். அது மண்ணில் போயிட்டு அது கிட்டத்தட்ட அயனைசிங் ஃபார்மேட்டாக மாறி செடிக்கு போய் சேர்றதை விட இது நேராகவே வேர்லேயே கொடுத்துட்றோம், நேனோ ஃபெர்டிலைசராக கொடுத்துறோம், உடனடியாக சேர்ந்துக்கும், ரிசல்ட்டு அப்போவே கிடைக்கும். சரிங்களா? நம்ம நினைக்கிற மாதிரி காட்டுக்கு டன்னு டன்னாலாம் உரம் தேவைப்படாது. ஒரு ஏக்கருக்கு தேவைப்படக்கூடிய மிக மிக குறைவான அளவு.
அதான்
அது என்னென்னா நாம் கொடுக்குறதுல 20% தான் மண் செடி எடுத்துக்குது. அப்படிங்கிறதுனால அளவாக அதிகமாக கொடுக்க வேண்டியதாக இருக்குது. அதனால் காடு வந்து பார்த்திங்கன்னா உப்புத்தன்மை ஜாஸ்தி ஆயிடுது. ஏன்னா அளவுக்கு அதிகமான ஃபெர்டிலைசர் கொடுக்குறது, தேவையான அளவு ஃபெர்டிலைசர் அளவாக கொடுக்கறதுக்கு இது ஒரு மிக மிக
உறுதி இருக்கு.
என்னது குறைந்த செலவிலான வழி. சரிங்களா? இதை எஃபெக்டிவாக யூஸ் பண்ணுங்கள். அளவு கடந்த பணம் வந்து மீதியாகும். சரிங்களா? இப்போ இது கொடுக்கணுன்னாலும் சரி, பொட்டாஸ் கொடுக்கணுன்னாலும் சரி, இதுதான் மெத்தேடு. இதில் கரைச்சுட்டு நீங்கள் ஸ்ப்ரே பண்ணணுன்னாலும் சரி, இதில் இப்படி கரைச்சுட்டு நீங்கள் இப்படி எடுத்து ஸ்ப்ரே பண்ணுங்கள், நல்ல ரிசல்ட் கிடைக்கும். சரிங்களா? அதாவது இது மறுபடியும் சொல்கிறேன், ஆர்கானிக் ஃபார்மருக்கு இது தேவையில்லாதது. நீங்கள் கெமிக்கல் தான் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இப்போ இந்த வழியில் நீங்கள் காசை மீதி பண்ணலாம். சரிங்களா? இது ரிலேட்டடாக சந்தேகம் எதுவும் பெருசாக வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. நான் கிட்டத்தட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டேன். இருந்தாலும் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நாங்கள் தீர்த்து வைக்கிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
நாம கலப்பு புடிச்சு உழுது உணவு தானியத்தை உற்பத்தி பண்றவங்க. நம்மளை நம்பிதான் பட்டணம் இருக்கு, பட்டணத்துல சனங்க இருக்கிறாங்க. நாம அனுப்புற உணவு தானியம் பட்டணத்துக்கு போகணுமே தவிர நாம இங்க போக கூடாது. அப்படியே நாமளும் பட்டணத்துல போய் குடியேறணும்னு வச்சுக்க, சனப்பெருக்கம் ஜாஸ்தி ஆகி போய் சோத்துக்கே கஷ்டம் வந்துடும். கிராமத்துல இருக்கிற சனங்கள்லாம் பட்டணத்துக்கு போய் குடியேறணும்னு நினைக்கிறதே தப்பு ஐயா, தப்பு.